Hi friends, welcome to Shobana kitchen. நாம் இன்றைக்கி சப்பாத்திக்கு புரக்கோலி கிரேவி எப்படி வைக்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நான் இந்த மாதிரி ப்ரொக்கோலியில் ஒரு ப்ரொக்கோலியை எடுத்து நைஸாக கட் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த சைஸுக்கு நல்லா வெந்நீரில் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் 2 தக்காளி, 2 பல்லாரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிள்ளை, ஒரு 1.5 ஸ்பூன் பச்சை பட்டாணி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், தேங்காய், கடலை பருப்பு, பட்டையும் இலையும் எடுத்து வச்சுருக்கேன் தாளிக்க. இப்போ இந்த தக்காளியை மிக்சி சாரில் நல்லா குலைவாக அரைச்சிக்குவோம். அப்படியே இந்த சோம்பு, சீரகம், தேங்காய் மூணையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்குவோம். இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதை தாளிச்சுக்குவோம். சோம்பு, லைட்டாக கடுகு போட்டுக்குங்க. ரெண்டு வெடிக்கட்டும். கருவேப்பிள்ளை, ஆனியன் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்குவோம். இப்போ இதில் எடுத்து வச்சிருக்க பட்டையையும் அந்த இலையையும் சேர்த்து அதையும் சேர்த்து வதக்கிக்குங்க. தேங்காய், சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். எடுத்து வச்சுருக்க கடலை பருப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டாணியை சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்து ஒரு வதக்கி விட்டுக்குவோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவைக்கு ஏற்ப மிளகாய் பொடி சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இப்போ அடித்து வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்குவோம். இதையும் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா வதக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க ப்ரொக்கோலியை சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டு வேக வைப்போம். இப்போ நல்லா கிளறி விட்டேன். இப்போ இதில் லைட்டாக தண்ணி விட்டு வேக விடுவோம். நல்லா வேகட்டும். இப்போ இதில் தேவைக்கு ஏற்ப சால்ட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சோம்பு, சீரகம் பேஸ்ட்டாக அதில் சேர்த்துக்குவோம். நல்லா கொதித்து வெந்துகிட்ருக்கு. இப்போ இதில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ப்ரொக்கோலியை வந்து எண்ணெயில் போட்டு வதக்காமல் இந்த மாதிரி குருமா, கிரேவி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா இதனுடைய முழு சத்துக்களையும் நம்ம அடையலாம். எண்ணெயில் போட்டு வதக்கிட்டீங்க, ரொம்ப நாளி வதக்கி அது அப்படி வதக்கி நல்லா வேக விட்டீங்க அப்படின்னா அதில் உள்ள சத்துக்கள் பூரா அழிஞ்சிரும். இது கெட்ட கொலஸ்ட்ராலை அழிக்கும், இரத்த சோகை பிரச்சனையிலேருந்து நம்மளை பாதுகாக்கும். இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருப்பதனால் இது வந்து கேன்சர் பிரச்சனையிலேருந்து நம்மளை பாதுகாக்கும். இது வந்து வயதானவர்கள் முதல் குழந்தைகள் வர சாப்பிட்டிங்கன்னா நல்ல ஒரு உடம்புல நல்ல ஒரு இது விட்டமின் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஹெல்த்து கிடைக்கும். அதனால் எல்லாம் வந்து இதை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அல்லது பாதி வேக வச்சு அதான் அரை வேக்காடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா அந்த மாதிரி கூட சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சப்பாத்திக்கு புரக்கோலி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் நான் சேவ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், சப்பாத்திக்கு புரக்கோலி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் மல்லித்தழை நம்ம தூவி வச்சுக்க வேண்டியது தான். சுவையான புரக்கோலி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ப்ரொக்கோலினாலே பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends, thanks friends.